சார், இப்போ வந்து நம்ம லாகின் போயிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இ வேலட் இருக்கு இல்லையா, இ வேலெட்டை கிளிக் பண்ணிங்கன்னா wallet to wallet transfer to ஃபண்டுன்னு இருக்குது பாருங்கள். அதில் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு காட்டும் வேலட் இ வேலெட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்றது உங்களுக்கு காட்டும். அதுக்கப்புறம் ஃபண்ட் வேலெட்டுக்கு நீங்கள் மாற்ற போகிறீங்க. இந்த இடத்துல அமௌண்ட் டைப் பண்ணுங்கள். உங்கள் வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட் என்னவோ அதை டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. அவ்வளோதான். நீங்கள் என் ஒன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ட வேலட் ஃபண்ட் வேலெட்டுக்கு பண்ணிட்டீங்கன்னா உங்களால் திருப்பி இ வேலெட்டுக்கு மாற்ற முடியாது. அதேமாரி வே இது வந்து ஆக்சுவலாக வந்து எக்ஸ்பெண்டிச்சர் எக்ஸ்பெண்டிச்சருக்கு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது செலவுக்கு மட்டும்தான் இதில் வந்து எடுத்துப்பாங்க. ஓகேவா? இது வந்து வரவு, நம்மளுடைய வேலெட்டில் இருக்கிறது, இ வேலெட்டில் இருக்கிறது நம்மளோட வரவு. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம செலவு பண்ணுறதுக்கான யூஸ் பண்ணுறது. ஓகேவா? இ ஃபண்டு வேலெட், இந்த ஃபண்டு வேலெட்லேருந்து கூட நீங்கள் என்ன பண்ணலான்னாக்கா ரீசார்ஜுக்கு பாதி அமௌண்ட். ஒன்ஸ் நீங்கள் என்ன பண்ணலான்னாக்கா உங்களுடைய வேல் என்ன பிளானுன்னா லோனு லோனோட அமௌண்ட்டை மட்டுமாவது நீங்கள் வந்து இ ஃபண்ட் வேலெட்டுக்கு மாற்றிட்டு மீதி என்ன ஏர்னிங்ஸ் இருந்தாலும் அதை வந்து ரீசார்ஜபிள். அதே இப்போ நான் சொன்னேன் இல்லையா, வேலட் டு ட்ரான்ஸ்ஃபர் ஃபண்ட் வேலெட்டுன்னு, அதுமாரி வேலட் டு வேலட் டு ரீசார்ஜுன்னு இருக்கும். அங்கே பண்ணிங்கன்னா ரீசார்ஜுக்கு போய்டும். அப்போ அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் ஃபண்ட் அமௌண்ட்டை மொபைல் ரீசார்ஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கான மெத்தட். ஓகேவா?